தற்போதைய அண்மை செய்தி, கார் விபத்து தொடர்பான வழக்கில் மதுரை ஆதீனம் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கார் விபத்து தொடர்பான வழக்கில் சென்னை மதுரை ஆதீனம் பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை ஆதீனம் வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுப்பதால் அவருக்கு வழங்கப்பட்ட நிபந்தனை ஜாமீனை ரத்து செய்ய கோரி காவல்துறை சார்பில் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மதுரை ஆதீனம் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கார் விபத்து தொடர்பாக பேட்டியளித்த ஆதீனம் இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டும் வகையில் பேட்டி அளித்ததாக இந்த வழக்கானது தொடரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, இது குறித்தான விரிவான தகவல்.
மே இரண்டாம் தேதி சைவ சித்தாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை மதுரை ஆதீனம் காரில் வந்து கொண்டிருந்த போது உளுந்தூர்பேட்டை டு சேலம் ரவுண்டானா பகுதியில் மதுரை ஆதீனத்தினுடைய கார் மீது மற்றொரு கார் மோதி விட்டு நிற்காமல் சென்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்தான் மாநாட்டில் பேசிய மதுரை ஆதீனம் தன்னை கொலை செய்ய சதி நடந்துள்ளது என்றும் இதில் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருப்ப இருக்கலாம் எனவும் தன்னுடைய கார் மீது மோதிய காரில் வந்தவர்கள் குல்லா அணிந்திருந்ததாகவும் தாடி வைத்திருந்ததாகவும் கூறியிருந்தார். இந்த பேச்சு என்பது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இந்த நிலையில் இவருடைய பேச்சு என்பது இரு மதத்தினருக்கும் இடையே குழப்பத்தையும் மோதலையும் உருவாக்கக்கூடிய வகையில் இருப்பதாக சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் ராஜேந்திரன் என்பவர் சைபர் கிரைம் காவல்துறையில் புகார் ஒன்றை அளிக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் ஆதீனத்திற்கு எதிராக நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு என்பது பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கில் தான் முன்ஜாமீன் கோரி மதுரை ஆதீனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை ஆதீனத்திற்கு நிபந்தனை முன்ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தான் மதுரை ஆதீனம் வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு என்பதை வழங்க மறுப்பதால் அவருக்கு வழங்கப்பட்ட அந்த நிபந்தனை முன்ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று தற்போது காவல்துறை சார்பில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு என்பது இன்றைய தினம் நீதியரசர் நிர்மல்குமார் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது மதுரை ஆதீனம் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வழங்க மறுப்பதால் அவருடைய நிபந்தனை முன்ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்தார். இதையடுத்து நீதியரசர் நிர்மல்குமார் அவர்கள் இந்த மனு தொடர்பாக மதுரை ஆதீனம் பதிலளிக்க உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை வருகின்ற வெள்ளிக்கிழமைக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மகேஸ்வரி.